ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு கம்மங்களி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கம்மங்களியா கேப்பக்களி, ஐயோ கம்மங்களி இல்லை கேப்பக்களி, கேழ்வரகு மாவை வச்சு நம்ம களி தான் செய்ய போகிறோம். கேழ்வரகு மாவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அந்த மாவை வந்துட்டு எல்லா விதத்துலேயும் நம்ம சமையலில் எது எதில் பயன்படுத்திக்கணுமோ அது மாதிரி பயன்படுத்தி சாப்பிட்லாம். களி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு கேழ்வரகு மாவில் களியும் அதுக்கு வந்து நிலக்கடலை சட்னியும் வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேரீ வந்துட்டு
ம்.
எங்கள் அம்மாவோட சேரீ, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. இது வந்துட்டு நான் ப்ளவுஸு என்கிட்ட இல்லாதனால, நான் இந்த கலருக்கு மேட்சாக என்கிட்ட ப்ளவுஸ் இல்லாதனால இவ்வளோ நாள் நான் போடாமல் இருந்திருந்தேன். இப்போ தான் அந்த ப்ளவுஸு இதுக்கு மேட்சாக எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி இன்னைக்கு கட்டியிருக்கேன். இந்த புடவை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம மண் சட்டியில் தான் வந்துட்டு இன்றைக்கி கேப்பக்களி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மண் சட்டி வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றிப்போம். நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து ராகி களி செய்கிறதுக்கு நான் உல வைக்கிற மாதிரியே தண்ணி சேர்த்துருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அரிசி ஒரு அரை டம்ளர் அரிசி வந்து சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசி ஒரு அரை டம்ளர் சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். சாப்பாடு நல்லா வெந்து வரட்டும். அரிசி சேர்த்து சாப்பாடு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சாப்பாடு வந்து நல்லா குழைவா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம புது மண் சட்டியில தான் நம்ம வந்து இன்னைக்கு செஞ்சுருக்கோம். நான் வந்துட்டு நைட்டே வந்துட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே வந்துட்டு அமுக்கி வச்சுருந்தேன். இப்போ காலையில எடுத்து இதில் நாங்கள் சமைக்கிறோம்.
நைட்டப்பா அமுக்கி வச்சிருந்த, நைட்டே வச்சுட்டியா?
தண்ணிக்குள்ளே பக்கெட் இருக்கலாம், அதில் தண்ணியை பிடிச்சி அதுக்குள்ளே அப்படியே வச்சுட்டேன். காலைல சாப்பாடு நல்லா குழைவா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா குழைவா வெந்துருச்சு சாப்பாடு. இப்போ வந்து நம்ம ராகி மாவை வந்து சேர்த்துப்போம்.
நம்ம பிராண்டு தான்.
ஆமாம் ஆமாம்,
ம் ம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கேழ்வரகு மாவில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இது மாதிரி கரைச்சி போட்டோம்னா கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க.
ம்
எப்படியும் தண்ணி தானே ஊற்ற போகிறோம். கட்டி பிடிக்காது.
ஆமாம், கரைச்சி ஊற்றுறப்ப கிண்டுறதுல நல்லா பழகினவங்க வந்து மாவை டைரெக்டாக கொட்டி கிண்டலாம். நம்ம இப்போ தானே எல்லாம் செஞ்சு பழகுறோம். அதனால் நம்ம இது மாதிரி கரைச்சி சேர்க்குறப்ப நமக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இலையே இல்லாத மாதிரி இருந்துச்சு. திடீர்னு எப்படி நம்மளுக்கு இவ்வளோ இலை வந்துச்சு மேலே? இலையே இல்லாத மாதிரி இருந்துச்சுல.
இலையெல்லாம் கொட்டி இப்போ வருது. ஆனால் பார்க்கறது நல்லா இருக்கு பாருங்களேன். இது ஒரு பச்சை கலரு.
ஆ,
இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற கேழ்வரகு மாவை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
இனிமேல் தான் வேலை இருக்குது.
இனிமே தான் வேலை இருக்குது.
சட்டியும் உடையக்கூடாது, அடியும் பிடிக்கக்கூடாது.
ஆமாம், கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அடுப்பு தீயை வந்து கம்மி பண்ணிட்டேன். இப்போ தீயை கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்கள், சூப்பராக ராகி களி அப்புறம் வேர்க்கடலை சட்னி ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நான் இறக்குனதெல்லாம் வந்துட்டு வீடியோவில் காமிக்க முடியல. ஏன்னா இது வந்துட்டு நான் ரொம்ப நேரம் கிண்டணும். கிண்டி கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் தான் அந்த கெட்டி பதம் கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ நான் உருட்டி வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். நம்ம வந்துட்டு அன்றைக்கி சொல்லியிருந்தோம்ல, உங்கள் ஊர் ஸ்பெஷல் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் நம்ம செய்வோங்கிற மாதிரி. இந்த ராகி களி வந்துட்டு ஒரு சிஸ்டர் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தீங்க நீங்கள் இது வரைக்கும் ராகி களி வீடியோவே போட்டது இல்லைங்க்கா, எங்கள் ஊர் சைடு ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே நான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். ராகி களி இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. சூப்பராக வந்திருக்கு. ஆனால் ஒரு டைம் எடுக்குது, கிண்டுறப்ப டைம் எடுத்தது. ஆனால் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நிறைய சிஸ்டர் இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களாமே கூட வந்துட்டு அவங்க ஒரு ஒரு சிஸ்டர் நமக்கு வாராகி அம்மன்லாம் அமுச்சு வச்சுருந்தாங்களே சான்ற சிலை, அவங்கெல்லாம் கூட ரெசிபி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க ஊர் இதெல்லாம் செஞ்சு வீடியோ போடுங்க அமலா அப்படின்ட்டு. அது மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க ஊர் ஸ்பெஷல் வந்துட்டு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம அதை செஞ்சு காமிப்போம் செய்யும். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அவங்க சொன்ன ரெசிபி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து லட்சுமின்னு ஒரு சிஸ்டர் தான் வந்து சொல்லியிருந்தாங்க, செய்யுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு. லட்சுமி லட்சுமி சிஸ்டர் ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரியே.
நமக்கு அந்த லட்சுமி, விஜயலட்சுமி இவங்கெல்லாம் ரொம்ப ராசியான ஆளாக இருக்காங்க.
ஆமாம்,
லட்சுமினாலே ராசி தானே போல.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் சொன்ன மாதிரி நான் இன்றைக்கி ராகி களி செஞ்சு பார்த்தேன்.
ம்,
நான் பெருசாக நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை. எங்கள் ஊர் சைடு வந்து நெல் தான் விவசாயம். அதனால வந்துட்டு களியெல்லாம் பெருசாக நானும் எனக்கு தெரிஞ்சு நான் சாப்பிட்டதே கிடையாது. இன்றைக்கி தான் சாப்பிட்டேன். ரெண்டுக்கும் நாங்கள் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆற வச்சுருந்தோமா, இது ஆறிட்டு இருக்கிற நான் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன், பசி எடுத்துட்டேன்.
ஆமாம், சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டாக்கடாமா.
ம்,
களி அவ்வளோ சூப்பராக இருந்ததுனால சுட சுட சாப்பிட்டோம். இப்போ கூட கொஞ்சம் ஆறிடுச்சு. ம் உள்ள போகிறதே தெரியல.
ஏ அலுவா மாதிரி இருக்கு மேடம்.
ஆமாம்.
அப்படி சொல்லு.
ம் அல்வா துண்டு மாதிரி உள்ள வருது.
ம்
ம் நான் கூட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிப்போம். ஏதாவது நாங்கள் கடைக்கெல்லாம் போகிறப்ப இந்த டூர்லாம் போகிறோம்னா அங்கெல்லாம் சாப்பிடுவாங்களா, இதுக்கு கருவாட்டு குழம்புக்கும் நல்லா இருக்குமாங்க இப்படிலாம் சாப்பிட்றாங்களேன்னு. ஆனால் இந்த வேர்க்கடலை சட்னிக்கும் ராகி களிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
வேறு வேறு லெவல் தான்.
ம் ம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்களாம் எங்கள் ஊர் சாப்பாடெலாம் செய்யுங்கக்கா அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்.
யாரும் வருத்தப்படாதீங்க. என்னடா அது நம்ம சொன்னோமே என்ன அமலாக்கா செய்யலைன்னு.
ம்
நிறைய பேர் நம்ம செய்கிறது சொல்கிறதுனால நம்ம ஒவ்வொன்று ஒன்றா செஞ்சுட்டு வர்றோம். நான் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன ரெசிபிலாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம்.
ம் சூப்பராக இருக்கும். ஆமாம், நான் சாப்பிட்டதே இல்லை. உங்கள்கிட்ட கூட என்ன சொன்னேன், டெய்லியும் இது மாதிரி செஞ்சிடலாம் போலங்க.
நல்லா இருக்கும்.
சுட சுட.
சரி, சோறாக்காமல் என்னமோ மதிய நேரத்தில் இது மாதிரி, ஆனால் வெரைட்டி வெரைட்டி குழம்பு, சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிட்றலாம்.
ம் குழம்பு நல்லா குழம்பா வச்சுக்கணும், குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு கூட பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த சிஸ்டருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இது வரைக்கும் டேஸ்ட்டே பண்ணலை. அவங்க எந்த அளவுக்கு நம்ம சேனலை பார்த்துருக்காங்க கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இது வரைக்கும் உங்கள் சேனலில் இந்த வீடியோ போட்டதே இல்லை, அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்களும் இது வரைக்கும் யாரும் களி சாப்பிடாம இருந்தாலும் செய் சாப்பிடாம இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப எனக்கே ரொம்ப நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். நம்ம வந்து நாளைக்கு வேறு சிஸ்டர் சொல்கிற ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
அதில் இன்னொன்று மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பார்த்தியா இல்லையா?
என்ன?
நீங்கள் களியை கிண்டிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் உடனே ட்ரை ஆகாத அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் அதை கிண்டி இறக்கி வச்சு ஆற விட்டால் தான் அந்த பதம் வரும் அப்படின்னு.
பதம் வரும்னு சொன்னாங்க. நான் அது மாதிரி இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பதம் வந்துச்சு.
அதே மாதிரி நாங்களும் கிண்டுறோம் கிண்டுறோம் கிண்டுறோம், அந்த ட்ரை ஆகும்.
இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கும். என்னடா தப்பு பண்ணோம்னா, ஆனால் இறக்கி ஆறுனதுக்கு அப்புறம் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து
சொல்லு.
முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்துட்டு இன்னும் வேறு சிஸ்டர் சொல்கிற ரெசிபி வந்து நாளைக்கு செஞ்சு பார்ப்போம். பாய். ஆ இனிமேல் நான் பாய் சொல்கிறாமா? பாய். ஐயோ நல்லாயிருக்கு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிட்டியா?
ஆமாம், மறக்காமல். நாங்களும் பாவம் தானேயா, நாலு வருஷமாக ரெண்டு லட்சத்தை தாண்டாமலே இருக்கோமே. உங்களுக்கே மனசாட்சி இல்லையா சொல்லுங்க. நாங்களும் அப்படியே புதுசு புதுசாக போடணும்.
நீ அதுக்கு என்ன பண்ணணும்னா கண்டென்ட் புதுசு புதுசாக யோசிக்கணும். இன்னும் கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடு.
அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப்பே பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள், அது போதும்.